அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்க மந்திரம் பல வெற்றிகளை தந்திடும் முருகன் மந்திரம். பொருளாதார தடை, பணத்தடை அனைத்தும் சரியாகும். அதாவது தமிழ் கடவுள், முருக கடவுள், சுப்பிரமணியர் என்றும் சண்முகநாதன் இப்படி பல பேர்களால் அழைக்கப்படுற இந்த முருக கடவுள் அவருடைய மந்திரத்தை சொன்னாலே பல பிணிகள் விட்டு விலகும், பல சோதனைகளை விட்டு விலகும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மந்திரம். இந்த மந்திரத்துக்கு ஒரு முருகன் போட்டா வச்சு சூடம், பத்தி, சாம்பிராணி, வெத்தலை வாக்கு இதெல்லாம் வச்சு நம்ம வந்து திணை மாவு வச்சு இந்த முருக கடவுளுடைய மந்திரத்தை காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே ஒரு 108 தடவை சொல்லுங்கள். மாலையில் வந்து 5 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ வந்து ஒரு 108 தடவை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அப்படி சொல்லி வரும்போது ஒரு 5 நாள்ல இருந்து நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். மாற்றம் கிடைக்கும் அப்படின்னா ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். எண்ணற்ற பலன்கள் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். என்னென்ன வந்து தோல்வின்னு இருக்கோ அது பூரா வெற்றியாக மாறும். எது எது கடன் சுமை இருக்கிறவங்களுக்கு அது வந்து மாறும். அதே மாதிரி சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சொந்த தொழில் நல்ல விருத்தியாகும். மற்ற தொழில் செய்கிற எல்லாருமே இந்த மந்திரத்தை யார் யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடியது தான் இந்த முருக கடவுளுடைய மந்திரம். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு மந்திரத்தை நீங்கள் வந்து தினந்தோறும் வந்து சொல்லணும். முருக கடவுள் வள்ளியை வந்து திருமணம் முடித்து அதுக்கடுத்து சொல்லப்பட்டதா சொன்னதே இந்த மந்திரம். அதனால் வந்து குடும்பத்தில் இருக்க எல்லாருமே இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லாருமே பயன்படுத்தலாம், எல்லாருமே நல்ல நிலைக்கு வரலாம் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காண்டி இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். இந்த மந்திரம் வந்து எல்லோரும் சொல்லுங்கள், எல்லாரும் பயன்படுத்தி பல வெற்றிகளை அடையணும் அப்படின்றதையும் ஒரு நோக்கமாக நான் நினைக்கிறேன். அந்தளவுக்கு ஒரு அருமையான மந்திரத்தை ஒருத்தரும் தவற விடாமல் தினந்தோறும் சொல்லுங்கள், எல்லா நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்றத நான் சொல்லி வேண்டிக்கிறேன். அதே போல் வந்து சோழி பிரசனம் அப்படின்றது வந்து நடத்துகிறேன். அதில் வந்து நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனை விஷயத்தையும் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து அவங்களுக்கு குழந்தை எத்தனை பேர் இருக்காங்க, மனைவி எந்த திசையில் அமையும், அவங்களுக்கு வந்து தொழிலில் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு மனுஷனுக்கு என்னென்ன வாழ்க்கையில் பிரச்சனையோ அத்தனையும் துல்லியமாக சொல்லக்கூடியது இந்த சோழி பிரசனம். அதே போல் வந்து ஒரே ஒரு தடவை அதாவது சோழியை உருட்டி பார்க்கக்கூடியது. இது வந்து பழங்காலம் தொட்டு இருந்தது, மன்னர்களாலும் மன்னர்கள் காலத்தில் பயன்படுத்தப்பட்டது.
அதை வந்து நான் முழுமையாக சொல்லித் தரும்போது அதை வேண்டியவங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு கற்றுக்குறேங்க. ரொம்ப அருமையான பயிற்சி. அதே மாதிரி 200 பக்கத்தில் வந்து ஒரு ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து எழுதின ஒரு புத்தகம் வந்து வச்சுருக்கேன். அந்த புத்தகத்தில் வந்து எல்லாமே வசியத்திலேருந்து, தம்பனத்திலேருந்து, அஷ்டகர்மத்திலேருந்து எல்லாமே இருக்குது. தேவதா சித்தி, கருணை செயினி, இந்த மாதிரி வந்து கைக்கருப்பு, இந்த மாதிரி பல மந்திரங்கள் அதில் வந்து இருக்குது. வசிய முறை, இந்த மாதிரி பல இது இருக்குது. அது வேணுன்றவங்களும் அந்த புக்கு வேணுன்றவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அந்த புக்கு வாங்கிக்கிறேங்க. அதே போல் வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி வந்து மாந்திரிக பயிற்சி அப்படின்னு நான் நடத்துகிறேன். அதில் வந்து கலந்துக்கிறவங்க வந்து முன் அனுமதி பெற்றுக்கிறேங்க. அதில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த மாதிரி நான் எனக்கு என்ன தெரியுமோ அதை வந்து அத்தனையும் நான் சொல்லி தந்துடுவேன். அதை வந்து நம்ம தொட்ட உடனே வந்து வேலை செய்யக்கூடியதாக சில இது அமையும். அந்த அளவுக்கு மாந்திரிகர்களை உருவாக்க அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மந்திரத்தை பார்ப்போம். ஓம் சவும் சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளவும் சவும் நமக. க்ளவும் சவும் அப்படின்றத கொஞ்சம் அழுத்தமாக சொல்லணும். அப்படி சொல்லும்போது அடிநாக்கு வந்து மேல் நாக்கோட ஒட்டணும். அதுதான் அதில் இருக்க அந்த மந்திரத்தினுடைய சூட்சமாக. இதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை பார்த்துருந்தாலும் இந்த மாதிரி சொல்லாமல் வந்து எத்தனையோ இது விடுபட்டுருக்கலாம். அதனால் அதை வந்து அழுத்தமாக சொல்லணும். இப்படி சொல்லி எல்லா நன்மையும் அடையணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன். இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள், எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும், எல்லா தடைகளும் விலகும், எல்லா லாபமும் கிடைக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும், எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு இந்த மந்திரத்துக்கு நான் ஒரு இதாக சொல்லிக்கிறேன். அதே போல் வந்து மாந்திரிக பயிற்சி, சோழி பிரசன்னா, அந்த புக்கு வேணுன்றவங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அந்த புக்கை வந்து வாங்கிக்கிறேங்க. மாந்திரிக பயிற்சியில் கலந்துக்கிறவங்க ஃபோன் பண்ணி அனுமதி வாங்கிக்கிறேங்க. அதே போல் சோழி பிரசனம் அப்படின்றது நேரடியாக வந்து என்கிட்ட கற்றுக்குறேங்க. இல்லை வாட்ஸ்அப்லேயும் வந்து நான் கற்றுத்தரேன். அது வேணுன்றவங்களும் வாட்ஸ்அப்பில் கற்றுக்குறேங்க. அந்தளவுக்கு ஒரு அருமையான பயிற்சி. எல்லா பயிற்சியுமே அது ஒவ்வொருத்தரும் கற்றுக்கிறேன் அப்படின்றதையும் ஒரு வேண்டுதலாக வச்சு வேண்டிக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிகவும் நன்றி.